மாங்காய்
வாங்க முடிஞ்சு.
இல்லை நினைக்கிறீங்க? அதுக்குள்ள கிடக்கு.
தள்ளி இருங்க, விழ போறீங்க.
அங்க விடுங்களேன்.
பின்னால வழியா தள்ளி இருங்க.
அங்க
பவித்ரா, சோழன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உப்பெல்லாம் சரியா இருக்கா?
ஓ
உண்மையா?
ஓ ஆனா என்ன கொஞ்சம் இருக்கணும்.
கொஞ்சம் முத்தலா இருக்கா?
ம் இறுக்கமா இருக்கு, இறுக்கமா இருக்கு.
நான் இப்போ இஞ்சி சோழன் தானே கேட்டேன் நான். அது பப்புக்கு பல் இல்லை தானே, வயசு போயிட்டு தானே, அப்போ கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னுக்கு பல்லும் வர உடைஞ்சு போச்சு, விழுந்து மாடியில இருந்து கவுண்டு விழுந்து பல்ல உடைச்சு.
மாடியில இருந்தோ
அப்போ என்னண்டு பல்ல உடைஞ்ச? மாடியில இருந்து விழுந்த நீங்க?
மாடியில இருந்தா குட்டியா உடை.
அப்போ என்னண்டு விழுந்த நீங்கள்? அந்த படியில மாடி படியில? அப்போ
என்னங்க எத்தனை தடவை சொன்னாலும் உணவு தெரியாதே.
அப்போ என்னண்டு உடைஞ்ச சொல்லுங்க பாபு.
சர்க்கஸ்ல இருந்து
சர்க்கஸ்ல இருந்து விழுந்த நீங்களா? எப்படி விழுந்த நீங்கள்?
ஏறேக்குள்ள தடக்கி விழ வந்து
கீழே விழுந்து உடைஞ்சிட்டுது. உடைஞ்சோடனே என்ன ஐயோ என்ன பல்லு போயிட்டுது அப்படின்னு கத்தினதா இல்லாட்டிக்கு
ரத்தம் வரனா உடனே போய் கழுவி.
கழுவினதா? அப்போ அலையில நான் நம்பிட்டேன்.
ம் நான் உங்களை மாதிரியே.
நானே அழுறேன். நானே நான் என்ன பல்ல உடைச்சு போட்டா இருக்கிறேன்.
ஓ
ஆ நான் சர்க்கஸில் ஏறி விழுந்து அழும்பி.
இல்லை இல்லை, இங்கே ஒருக்கா ஒருக்கா ஞாபகம் இருக்கு. ஒருக்கா நட்பு மண்ணுக்கு போய் அப்போ ஒரு பெரிய என்னது பெரிய சர்க்கஸம் பெரிய சர்க்கஸில் போய் சருகிட்டு மாறண்டு போய் விழுந்தேன்.
ஆ ஆ
அப்போ அழுதுங்க இல்லை.
நாங்கள் அழுத, நான் விழுந்து அழும்பி இருந்தேன் நான். அதை நான் வீடியோ எடுத்து போட்டேன் நான் தானே விழுந்ததையும். நான் அலையிலையே.
ஆனால் விழுந்த
நான் அலையில தானே.
அதே மாதிரி தான் நானும்.
அதை அது சேப்பில்லை. நீ பல்லு உடைச்ச நான் எனக்கு பல்லு உடையலை தானே.
ஏன் சேபில்லா ஏன் சேபில்லா
எனக்கு பல்லு உடையலை. உங்களுக்கு பல்லு இல்லை உடைஞ்சது, முன்னுக்கு உடைஞ்சு போச்சு.
கடற்கரையில பாலத்துக்கு மேல நடந்து போனாங்க.
கடற்கரையில பாலத்துக்கு மேலே எல்லாம் நடந்துருக்கீங்களா? என்ன ஒரு கேள்வி கேட்டீங்களா? அக்கா நீம்பா உங்களையும் கூட்டிட்டு போறேன் நான் மடுவுக்கு. என்ன கூட்டிட்டு போயில தானே?
நீங்க வரையல, நீங்க வரையல.
என்ன கூட்டிட்டு போயில தானே? என்ன கேட்க கூட இல்லை தானே?
நீங்க நான் மடுவுக்கு போக நல்ல சத்தமா கேட்டேன். ஆ நீ நீங்களும் நின்ற நீங்க அப்ப நீங்களும் அங்க சின்ன அக்கா நின்றது. அப்புறம் நான் சொன்னான் யார் மடுவுக்கு என்னோட வர்ற சின்ன அக்கா ஓமுண்டா நீ ஒன்றுன்னு சொல்லல. அப்ப நான் சின்ன அக்கா கூட்டிட்டு போனேன்.
அப்படி என்ன கேட்கிறேன்? அப்ப நான் வர இல்லையான்னு சொன்னோன்னே.
ஆனா பெரிய ஆக்கள் ஒருத்தர் நடந்து போயில, சின்ன ஆக்கள் மட்டும்தான்.
ஆனா என்ன அந்த கதை வேணாம், கதையை மாற்ற வேண்டாம்.
ம்
என்ன வந்து கேட்கல தானே அக்கா நீங்க வாங்க நாங்க கூட்டிட்டு போறேன். நான் பாக்குக்கு எல்லா இடமும் கூட்டிட்டு வரேன் தானே. நீங்க என்ன கேட்க கூட இல்லை தானே?
நான் சொன்னேன் தானே யார் வர்றீங்கண்டா அக்கா சொன்னேன். அப்புறம் நீ வரையலண்டா அப்புறம் ஏன் நாங்கள் கட்டல கட்ட கட்டாயப்படுத்துறது?
அப்ப கட்டாயப்படுத்த மாட்டீங்க.
ம்
இப்ப நான் கடையில சோழன் வேணுமாண்டா வேண்டாமான்னு தலையாட்டி போட்டு இருந்தீங்கானே, அப்புறம் கட்டாயமா வேண்டி கொண்டு வந்தபடியே தானே சாப்பிட்றீங்க.
ஆ ம்
ஆ அப்ப ஏன் சாப்பிட்றீங்க?
எப்போ சொன்ன நான் வேணும்தான்.
ஆ நான் என்ன வேணுமென்று டவுனுக்குள்ள கேட்க ஒன்றும் வேணாம், குடிக்க மட்டும் எதுவும் வேண்டுங்கோன்னு சொல்லி போட்டு பிறகு வேண்டி கொண்டு வந்த எல்லாமே
ஆ டிராகன் பழம் வேண்ட சில வேண்டி நீங்களே.
டிராகன். நான் சொன்னா தானே வரைக வேண்டும். நான் இஞ்சால வந்த பிறகு தானே சொன்னீங்க டிராகன் பழம் வேண்டுங்கோண்டு.
கடைக்கு பக்கத்துல கொஞ்சம் நடந்து போய் பக்கத்து கடை பக்கத்துல இருந்த அந்த கடை.
அங்க பா
அப்புறம் நான் சொன்னேன்
நான் போவைக்க வேண்டியதா இருந்து தானே சொன்னேன் நான். ஏன் சோடா சோடா நம்ம முடியத்தான் தூக்கி எறிஞ்சிட்டீங்களே. சோடா முடிஞ்சிட்டு ஊற்றி போட்டேன் நான்.
இல்ல
முடிஞ்சுது.
விடக்காங்க
பாத்தியா வவ்வால் அப்படி கத்துதண்டு.
மரம் முழுக்க வவ்வால்,
ம்
ஒரு கொப்பு விடாம இருக்குன்னு. எங்க இந்த இவ்வளவு வவ்வால் வந்து
அதெல்லாம் இருக்குது கனகாலமா எங்கேருந்து வருதான்னு தெரியல.
ஏன் இந்த இடத்துல மட்டும் இருக்குது, பூங்காடியில மட்டும்?
அது இந்த மரத்துல இருக்குது. அதுக்குள்ள பெரிய மரங்கள் அப்படி இல்லை தானே, இதுதானே இருக்குது.
எப்படியோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்குதுன்னு.
ம்
இப்போ உங்களை சொல்லவே வவ்வாலுக்கு எப்ப கண் தெரியும் நீங்க?
ம் எப்போ தெரியும்?
இரவு நேரத்துலாம் தெரியும்.
ஏன் அது இரவு நேரத்துல தெரியுது? இரவு நேரத்துல லைட்டு போடுறே இல்லையே. பப்பு லைட்டு போட்டு விடுறீங்களா?
இல்ல
அப்ப என்னடா அது கண் தெரியுது
அது தெரியும் தான் எங்களுக்கு. எங்களுக்கு ரெண்டு நேரம் விடியவும் தெரியும் இரவும் தெரியும் எங்களுக்கு தான்.
யாருக்கு? ஆ பப்புக்கு இருட்டுக்குள்ளேயும் கண் தெரியுதா? அது கட்டிக்காரியா இருக்கிறார்.
இருட்டுக்குள்ள விட்டுட்டு போனாலும் நான் போவேன்.
ஆ
அக்கா வவ்வாலக்கா விடியல கண் தெரியாதானே?
ஓ ஓ
கண் தெரியாத நேரத்துல அது கண்ணை பொத்துமோ பொத்தாதோ?
அது கண்ணை பத்திட்டு இருக்கு வந்து அப்படி அப்படி தொங்கி கொண்டு இருக்கும் தலை கீழா.
பொத்தாது.
அது இப்படி சட்டியால மூடிட்டு தானே இருக்கும். அங்க பாருங்க,
ஆனா கணக்கு கொஞ்சம் வவ்வால்கள் கண்ணை அங்க அங்க ஒரு வவ்வால் இருந்த ரெண்டு வவ்வால் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற வவ்வால்கள் கண்ணை திறந்து இந்த ரெக்கைய விரிச்சு கொண்டு தெரியுதா?
அது ரெக்கையை விரிச்சாலும் பறக்காது. அது இருட்டுக்கு கண் தெரியாது, அது பறக்காது. அதுக்கு அதுக்கு இருட்டுக்கு தான் கண் தெரியும், வெளிச்சத்து முன்னா கண் தெரியாது அதுக்கு.
பூவா
எல்லாம் பறக்குது.
பெரிய பெரிய வவ்வால்.